Welcome to AmmaSumathy Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சித்திரை மாதம் முன்னா பிறக்க போகிறது இல்லைங்களா? முன்னன்னு நம்ம இந்த பழங்களெல்லாம் தட்டில் வச்சு நம்ம அரேஞ்சு பண்ணுவோம். அதை வந்து நைட்டு நம்மக்கிட்ட முக்கனி வச்சு பூஜை பண்ணால் நல்லது. நம்மக்கிட்ட முக்க என்ன பழம் இருக்கோ அந்த பழங்கள் எல்லாமே வச்சு பண்ணலாம். நம்ம வந்து டேபிள் மேட்டு மேலே இந்த துணியை, பட்டு துணியை விரிச்சிருக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இது மேலே ஒன்று ஒன்றா வைப்போம். இன்றைக்கி கனிங்கெல்லாம் நிறைய வைப்போம். ஃபஸ்ட்டு தாம்பூலத்தட்டு வைப்போம். நம்ம வந்து பாருங்கள், ஒவ்வொரு பழமாக நான் வைக்கிறேன். எல்லா பழமுமே கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சாச்சு. மாதுளை வைக்கிறேன். ஓகேவா? சாத்துக்குடி, மாதுளை, சாத்துக்குடி, நம்ம அன்னாசி பழமும் வைக்கலாம். எந்த பழம் இருந்தாலும் வைக்கலாங்க. சப்போட்டா பாருங்க, கிர்னி பழமும் இருக்குது. அதுவும் பார்க்கறதுக்கு காலம்பரம் நல்லாயிருக்கும், மங்களகரமாக. வைக்கிறேன். தேங்காய் வைப்போம். பாருங்க, பெருமாளுக்கு உகந்தது ஏலக்காய் வைப்போம். பச்சை கற்பூரமும் நல்லது, பெருமாளுக்கு உகந்தது. பாருங்க, நமக்கு வந்து அரிசி பருப்பு, அரிசி வைப்போம். உப்பு முக்கியம், மகாலட்சுமிக்கு விருப்பமானது. ஆமாம், கா சில்லறை காசு நிறைய இருக்குது. இந்த காசெல்லாம் நான் வைக்கிறேன். இதெல்லாமே நமக்கு தெரியணும். தங்கம் வளையல் வைக்கிறேன். அப்புறம் மங்களகரமானது மஞ்சள், குங்குமம், சரடு எல்லாமே இருக்குது. இதையும் நம்ம வைப்போம். காலையிலேருந்து இதெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லது. இது வந்து ஜவ்வாது இங்கே விற்கும் போது நம்ம காலையில் எழுந்து ரொம்ப சா நல்ல வாசனையாக இருக்கும். அதையும் வைக்கலாம். தாம்பூலம் வைப்போம். குங்குமம் வைப்போம்.
இப்போ நம்ம அரிசி எடுத்து வச்சுருக்கோம். அரிசியில் பிள்ளையாரை வச்சுருக்கோம், குபேர பகவான் வச்சுருக்கோம், அன்னபூர்ணி லட்சுமி வச்சுருக்கோம். அன்னபூர்ணியை ஓம் வைப்போம். பெருமாள், மகாலட்சுமி தாயார். இப்போ இதில் வெள்ளி காசும் கொஞ்சம் வைப்போம். இப்போ பாருங்கள், குபேர பகவான், பிள்ளையார், அன்னபூர்ணி, ஓம், பெருமாள், மகாலட்சுமி எல்லாருமே இதில் இருக்காங்க. இப்போ வச்சு வச்சு நம்ம பார்க்கும்போது எல்லாம் நல்லாயிருக்கும். பணம்லாம் வைப்போம்.
எல்லா பழங்களையும் அடுக்கி பூஜை அறையிலும் வைத்து பூஜை பண்ணிடுவோம். வச்சுட்டு காலையிலிருந்து அதை பார்க்கும்போது மனதுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு நல்லதே நடக்கும். எழுந்தவுடன் அதை மட்டுமே பார்க்கும்படி பார்ப்போம், கண்ணாடி வழியாக பார்ப்போம். பிறகு குளித்துவிட்டு வந்து விளக்கேற்றி படையல் படைப்போம். நமக்கு வசதிக்கு ஏற்ப சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை, இன்னும் உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ செய்து வைத்தும் நாம் பூஜைகளை முடிப்போம். நாம் இந்த பழக்கங்களை குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது அவர்களும் தொடர்ந்து இதை செய்வார்கள். வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.